சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் அண்ணாவினுடைய நூற்றி பதினேழாவது ஆண்டு பிறந்த தின விழாவினுடைய மாநாட்டினுடைய தலைவர் எங்களுடைய வாழ்வுரிமை போராளி அண்ணன் வைகோ அவர்களே, கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, எங்களுடைய முதன்மை செயலாளர் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகளே, எதிரே இருக்கக்கூடிய தாய்மார்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். நான் என்னுடைய வாழ்நாளில் அண்ணாவையும் பார்த்ததில்லை, பெரியாரையும் பார்த்ததில்லை. நான் பார்த்த அண்ணாவெல்லாம் இங்கே இருக்கின்ற எங்களது தலைவர் வைகோ அவர்கள் தான். அவர்தான் எங்களுக்கு வந்து அண்ணா, அவர்தான் எங்களுக்கு பெரியார். அவருடைய கொள்கை, பெரியாருடைய கொள்கையும் அண்ணாவுடைய கொள்கையும் அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாக அண்ணாவினுடைய மேடையில் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக பெரிய தமிழின தலைவராக இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் போராளி வைகோ அவர்கள். நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், எனக்கு பேச தெரியாது. ஆனால் எங்களுடைய தலைவர் இந்த தமிழ்நாட்டிற்காக, தமிழ் இனத்திற்காக என்ன சேவை செய்திருக்கார்கள் என்பது எனக்கு நல்லா தெரியும். அவருடைய போராட்ட குணம் எங்களுக்கு நல்லா நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். அவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. தமிழ்நாட்டில் எந்த கடுமையான ஆபத்து ஏற்பட்டாலும் முதல் குரல் கொடுக்கக்கூடியவர் எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள். எங்களுடைய சோழ மண்டலத்திற்கு வருகை தந்திருந்தார். எங்களுடைய சோழ மண்டலத்தில் காவிரியை குறுக்கே கர்நாடகத்தில் அணை கட்ட போறான் என்று முதல் முதலில் குரல் கொடுத்த தலைவர் எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள். அதன் விளைவாக பனிரெண்டு நாட்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார். தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை அனைத்து பகுதியில் சூதா சூறாவளி பிரச்சாரம் செய்தார். மீத்தேன் செல்கஸை ஓட ஓட விரட்டினார். அவர் என்னைக்கு தமிழ் தஞ்சை மண்டலத்தில் கால் எடுத்து வச்சாரோ அன்னைக்கே ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் கம்பெனி கடை அந்த நிறுவனத்தை மூடிட்டு ஓடினான்.
அவர் எங்களுடைய சோழ மண்டலத்துக்கு வந்தா சோழ மண்டலத்துக்கு வந்தா அவர் ராஜராஜ சோழன். பாண்டிய மன்னன் பாண்டிய மன்னனுக்கு போனா அவர் பாண்டிய மன்னன். இப்படியே பல்லவ வம்சம் அங்கே போனாக்கா பல்லவர். அவர் வந்து ஏதோ தெரியல, நம்மளுடைய தமிழ் தமிழ் இனம், தமிழ் மொழி அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த திராவிட பாரம்பரியம் இது அவர் இல்லைன்னா இன்னைக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராளி நம்மளுடைய தலைவர் வைகோ அவர்கள். இந்த மண்ணையும் மக்களையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள். மூன்று தமிழர்கள் உயிரை பாதுகாத்து கொடுத்தார் அவர். தூக்கு தண்டனை அறிவித்த அந்த தூக்குக்கயிறை அறுத்தெறிந்தவர் சட்ட போராட்டத்தின் மூலம் எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள்.
அடிக்கிறத மட்டும் கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க.
அங்கே ஆரவாரமாக மேளத்தோட வர்றாங்க, அவங்க அதை கொஞ்சம் நிறுத்திங்க, வேண்டாம், உள்ள வேண்டாம், அந்த ட்ரம்ஸ் அடிக்க வேண்டாம்.
உள்ள வேணாம்னு சொல்லுங்க. ஏங்க, இந்த அரங்கத்துக்குள்ள வந்து ட்ரம் செட் நிப்பாட்டணும். சொல்றதை கேட்கணும், புரியுதா? அதை நிப்பாட்டுங்க. அரங்கத்துக்குள்ள அடிக்கிறத நிப்பாட்டணும். நிப்பாட்ட சொல்லுப்பா, தொண்டர்பட நிப்பாட்டு, நிப்பாட்டுங்க. ஆ பேசுங்க.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருபத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் போராடி சட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போலவே நெய்வேலி நிறுவனத்தை தனியார் மயமாக்குவதை தனி ஒரு நபராக இருந்து அதையும் பாதுகாத்து கொடுத்திருக்கிறார். அவர் எந்த நச்சு ஆலைகளாக இருந்தாலும் மக்களை அழிக்கக்கூடிய எந்த திட்டங்களாக இருந்தாலும் முதல் முதலில் போராடக்கூடியவர் எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள். அவருடைய காலத்தில் நாங்கள் எல்லாம் வாழ்ந்தோம் என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு. ஏன் சொல்றேன்னா, அவர் இல்லைன்னா இன்றைக்கு தமிழ்நாடு பாலைவனமாக இருக்கும். காவிரி டெல்டா பகுதியை கடுமையாக போராடின காரணத்தினால் அந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கு நம்மளுடைய தலைவர் தான் முதல் மூல காரணம். அதன் விளைவாக இன்று இன்னைக்கு தஞ்சை தரணி காவிரி பாசனம் சிறப்பாக செயல சிறப்பாக இருக்கின்றது. அதே போலவே எங்களுடைய தலைவர் அவர்கள் அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் திராவிடத்தை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும், தமிழ் இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு ஒரு அவதாரம் தான் எடுத்திருக்காருன்னு நம்ம சொல்லணும். அவருடைய குடும்பத்தில் அவருடைய தாயார் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது வயதிலும் மதுவிலக்கு, பூரண மதுவிலக்க வேண்டும் என்பதற்காக போராடி அந்த கலிங்கப்பட்டியில் அந்த மதுவிலக்கை போராடி வென்றிருக்கிறார்கள். அதே போலவே தலைவர் அவருடைய தம்பி வை ரவிச்சந்திரன் அவர்கள் ஈழத்திலிருந்து விடுதலை புலிகளை வீட்டில் வைத்து இரண்டு கால்கள் இல்லாமலும் இரண்டு கண்கள் இல்லாதவர்களையும் அவர்களுக்கு வைத்தியம் செய்து சிறப்பான முறையில் அவர்களுக்கு வைத்தியம் செய்தார்கள். என்னமோ தெரியல, கலிங்கப்பட்டியில் ஒரு குடும்பம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கிறதுக்கு முழு மூல காரணம் எங்களோட தலைவர் வைகோ அவர்கள். அவர் இல்லாட்டா எல்லாமும் எல்லா அழிவும் ஏற்பட்டிருக்கும், எல்லா நச்சு ஆலைகளும் திறந்திருப்பாங்க, தூக்கு தண்டனை கைதிகளை காப்பாற்றுறதுக்கு ஆளே கிடையாது. அதெல்லாம் காப்பாற்றி கொடுத்த தலைவர் நம்மளுடைய தலைவர் வைகோ அவர்கள். இன்றைக்கு மொழி, மதம், இனம் இதை பாதுகாக்க வேண்டும்னா எங்களுடைய தலைவர் வைகோ அவர்கள் தான். அவர் இல்லாட்டினாக்கா எங்கள்கிட்ட எங்கள் கட்சியில் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது. தலைப்பில் பார்த்துருப்பீங்க, கோயில் இருக்கும், இந்து மத கோயில் இருக்கும், சர்ச்சு இருக்கும், நம்ம இஸ்லாமியர்களுடைய அல்லாஹ் கோயில் இருக்கும். இது எந்த இயக்கத்தில் இருக்கு? எங்க இயக்கத்தில் தான். எப்படி நம்ம இளந்தலைவர் துரை வைகோ அவர்கள் அண்ணாவும் வேணும் பெருமாளும் வேணும் சொன்னார். எந்த தலைவருக்கா துணிச்சு வருமா? எல்லாம் மனசுக்குள்ள சொல்லிட்டு இருப்பான், நான் திராவிட பாரம்பரியம் திராவிட இருப்பான். தொண்ணூறு சதவீதம் யார் சாமி கும்பிடல? எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க, எல்லாரும் எல்லா மதத்தையும் வணங்கிக்கிறாங்க. அது எந்த இயக்கத்தில் ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. அதனால இந்த இயக்கத்தை பொறுத்தவரை அனைவரும் சமம். இங்கே வேண்டாம் உழைப்பு தான். எங்களுடைய தலைவர் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் உழைத்திருக்காரு. அதன் பின்னால் எங்களுடைய இளந்தலைவர் துரை வைகோ அவர்கள் இன்று நான்கு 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 ஆண்டுகளாக சூறாவளி சுற்றுப்பயணம், கடல் அலை ஓய்ந்தாலும் எங்களுடைய இளந்தலைவர் துரை வைகோ ஓய்வதில்லை, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் விளைவாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, அழிக்க முடியாது என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.